வணக்கம் நேயர்களே, உங்களை ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். லூனா 21 வெற்றிகரமா விண்ணில் செலுத்திய நாடு எதுன்னு? விடை சோவியத் ரஷ்யா. நேயர்களே, இன்று ஜனவரி-9. இன்றைய முக்கிய தினங்கள் மற்றும் நிகழ்வுகள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போறது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். ஆங்கிலத்துல பிரவாசி பாரதிய திவாஸ். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி-9 அன்று கொண்டாடப்படுது. இந்த தினம் 2003ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் நேயர்களே? ஏன்னா காந்தி இதே நாள்ல தான் 1915ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு திரும்பினாரு. உலகின் மிகச்சிறந்த பிரவாசி என காந்தி அழைக்கப்படுறாரு. இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும், பிரவாசினா என்னன்னு. பிரவாசி அப்படின்னா வெளிநாட்டுல வாழ்ந்த இந்தியர். காந்தி இந்தியா திரும்புதல் இந்திய அரசியலுக்கு புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. என்ஆர்ஐ மற்றும் பிஐஓ. இருங்க இருங்க, அதுக்குள்ள அப்ரிவியேஷனை தேட போகாதீங்க, நானே சொல்லிடுறேன். என்ஆர்ஐனா நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ், பிஐஓனா பர்சன்ஸ் ஆஃப் இந்தியன் ஆரிஜின். இவங்கள தான் நாம வெளிநாடு வாழ் இந்தியர்கள்னு சொல்லுவோம். யார்கிட்ட இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கோ அவங்க யுஎஸ்ஏ இல்லைன்னா சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்ல வேலை செஞ்சாங்கன்னா அவங்கள நாம என்ஆர்ஐன்னு சொல்லுவோம். இந்தியாவோட வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்களிப்பு, தொடர்பை வலுப்படுத்தவும் இந்த தினம் கொண்டாடப்படுது. 2003 முதல் 2014 வரை ஒவ்வொரு ஆண்டும் மாநாடு நடத்தப்பட்டது. 2015 முதல் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநாடு நடத்தப்படுகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பு இந்தியாவை உலக அரங்கில் உயர்த்தியுள்ளது. இது எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம்னு தெரியுமா? அடுத்ததா 1768 ஜனவரி-9 நவீன சர்க்கஸின் தொடக்க தினம். இங்கிலாந்தின் தலைநகர் லண்டன்ல பிலிப் ஆஸ்ட்லிங்கிறவர் தான் முதன் முதலா நவீன சர்க்கஸ் கண்காட்சியை நடத்தினாரு. பிலிப் ஆஸ்ட்லி ஒரு குதிரைப்படை வீரர். குதிரை மீது பல சாகசங்களை மக்களிடையே செய்து காட்டி பிரபலமானார். நேயர்களே, இந்த இடத்துல ஒரு ஜிகே சொல்றேன். நவீன சர்க்கஸின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை பிலிப் ஆஸ்ட்லி. அடுத்ததா 2001ஆம் ஆண்டு ஜனவரி-9 அன்று சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த மேக்வேர்ல்ட் எக்ஸ்போவில் ஆப்பிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் முதலாவது ஐடியூன்ஸை அறிமுகப்படுத்தினார். இது டிஜிட்டல் இசை உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அடுத்ததா ஐநா தலைமையகம் 1857ஆம் ஆண்டு ஜனவரி-9 அன்று நியூயார்க்கின் மன்ஹாட்டனில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது.
1946இல் நியூயார்க் நகரம் தேர்வு செய்யப்பட்டது. 1948இல் அடிக்கல் நாட்டப்பட்டது. 1951 ஜனவரி 9 அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. ஐநா தலைமையகம் உலக நாடுகளின் ஒற்றுமைக்கு சின்னமாக திகழ்கிறது. அடுத்ததாக 1990இல் நாசா ஸ்பேஸ் ஷட்டில் கொலம்பியா விண்ணோட்டம் ஜனவரி 9இல் காலை 7:35 மணிக்கு ஏவப்பட்டது. இது கொலம்பியாவின் 9வது பயணமாகும். இந்த விண்ணோட்டத்தின் பணிக்காலம் 10 நாட்கள் 21 மணி நேரம். இந்த விண்ணோட குழுவுல 5 விண்வெளி வீரர்கள் இருந்தாங்க. உயிரியல், பொருளியல் ஆய்வுகள் உட்பட பல மிட்டெக் சோதனைகள் நடத்தப்பட்டது. இந்த பணிகள் விண்வெளி ஆய்வில் முக்கிய மைல்கல்லாகும். அடுத்ததாக 1992 ஜனவரி 9 மனிதனின் வரலாற்றில் முதல் எக்ஸோ பிளானட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட தினம். நேர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எக்ஸோ பிளானட்டுகள்னா என்னன்னு. அதாவது சூரிய மண்டலத்திற்கு வெளியே உள்ள கோள்கள் ஆகும். 1992 ஜனவரி 9இல் வானியலாளர்கள் அலெக்சாண்டர் ஓல்சான் டேல்ஃப்ரைட் முதல் 2 எக்ஸோ பிளானட்களின் கண்டுபிடிப்பை அறிவித்தார். பின்னர் மூன்றாவது ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சூரிய புறவெளி கோள்கள் கண்டுபிடிப்பு வானியல் உலகை முற்றிலும் மாற்றியமைத்த மைல்கல் ஆகும். அடுத்ததாக 2007இல் ஜனவரி 9 முதல் ஐபோன் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள். சான் பிரான்சிஸ்கோவில் மேக்வேர்ல்ட் கான்ஃபரன்ஸ் அண்ட் எக்ஸ்போவில் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி ஸ்டீவ் ஜாப்ஸ் உலகின் முதல் ஐபோனை அறிமுகப்படுத்தினார். எக்ஸ்போவில் அவர் பேசும்போது, இது ஒரு ஐபாட், ஒரு ஐபோன் மற்றும் இன்டர்நெட் கம்யூனிகேட்டர் மூன்றும் ஒன்றாக என்று கூறி உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர். ஐபோன் அறிமுகம் ஸ்மார்ட் போன் யுகத்தின் தொடக்கம், உலகையே கையில் வைத்தது போல மாற்றியது. சரி நேயர்களே, இப்போ குவிஸ் டைம் வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தும் அலைபேசியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா Dear Bhoomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.